மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற அந்த பணியை நாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஆக அந்த பணியை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதம் 4ஆம் கட்டமாக அந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய, கோரிக்கைகளை கேட்கக்கூடிய அந்த பணியை தொடங்க இருக்கிறோம். அப்படி தொடங்கப்படுகிற நேரத்தில் 9000 இடங்களில் அது நடைபெறவிருக்கிறது. அப்படி நடைபெறுகிற போது இந்த கலைஞர் உரிமை தொகை யார் யாருக்கு விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அதுவும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜூன் மாதம் முதல் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். மகளிர் உரிமைத் தொகை பெறாதவர்கள் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். விடுபட்டிருப்பவர்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் ஏற்கனவே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியிருந்தார். பரிசீலிக்கப்பட்டு வருவதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் அறிவித்திருந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மிக முக்கிய அறிவிப்பினை சட்டப்பேரவையில் வெளியிட்டிருக்கிறார். அதில் ஜூன் மாதம் முதல் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவித்திருக்கிறார். மகளிர் உரிமைத் தொகையில் விடுபட்டவர்கள் ஜூன் மாதம் முதல் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். விவரங்களை கூடுதலாக வழங்க தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில். சிவா, முதலமைச்சருடைய அறிவிப்பு தொடர்பான உங்களது விவரம்.
மகளிருக்கான உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக இதுவரை 1,14,00,000 மகளிருக்கு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதிக்குள் 1000 ரூபாய் அவருடைய வங்கிக் கணக்கில் இருப்பு வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில சட்டப்பேரவை மானிய உரிமை விவாதத்தின் போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் கொங்கு ஈஸ்வரன், இந்த திட்டத்தில் பல பெண்கள் விண்ணப்பித்தும் தற்போது வரை அவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு பலன் கிடைக்கவில்லை என்ற ஒரு விவரத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பதிலளிக்கும் போது, மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஏற்கனவே இது தொடர்பான பல்வேறு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன பொதுமக்களிடமிருந்து. அதோடு மட்டுமல்லாமல் ஜூன் மாதம் இது தொடர்பாக 4ஆம் கட்டமாக ஒரு முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 9000 இடங்கள்ல நடைபெற இருக்கிறது. அந்த முகாம்கள்ல கலைஞர் உரிமை தொகை திட்டத்திற்கு முறையாக விண்ணப்பித்தால் அந்த விண்ணப்பம் முறையாக பரிசீலித்து அவர்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டம் கட்டாயமாக வழங்கப்படும். எனவே விண்ணப்பிக்கும் தகுதி வாய்ந்த அனைவருக்கும் இந்த உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சிவா.